আহ <laughs>

ಏನು ಅವರು ನೀವು ಅಷ್ಟೊಂದು ಕ್ಷೇತ್ರದಲ್ಲಿ ತಾಯಿ ಆ ಚಿತ್ರೆಯಲ್ಲಿ ಬಹಳ ದೂರವಾಗುತ್ತೆ ಸ್ವಲ್ಪ ಿಲ್ಲ நீ எழு அது எழுது எழுபாவைகளைக்கு போவது ನೋಡಿ ಇವನು ರಾಜ್ಕುಮಾರ ಹೆಸರು ಪ್ರಹ್ಲಾದ ಅಂತ ಇನ್ ಮುಂದೆ ಇವನು ನಮ್ಮ ಕುಟುಂಬದಲ್ಲಿ ನಿಮ್ ಜೊತೆ ಇರ್ತಾನೆ ಇವನು

சித்தி நல்ல சித்தி கிட்ட போகறதுக்கு எதுக்கு சித்தி வர வரக்கて இல்ல அதே தான் போகசிக்கா தப்பா சொல்ற다 सदा நீ जीட்டி டிஸ்கண்ட்டைமேக்கி கொடுத்தி நம்ம அந்த ஒரே ஒரு ஒருவள தோத்தாயிட்டங்கள இல்லஸ்வா இதுवर யுத்தவாடிதே காரணเกิด இன்னாதரு நம்ம மொ거డే ಇದೆ ஒரே சாதக விதಾಸை வா! வா! நான்று இங்கும் காஸேன். புந்திாஸேன். பேரியாவாசின்னையும். வா! புந்தியவுத்து வா! நான்று குமான்னாட்டான் புருத்திக்கிறேன். வணக்கம் மாணவர்களே. <music/> பிரபல புரட்சிகளுக்கு கீழாக வித்தியாசம் வித்தியாசம்